நேர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது வாஸ்துவின் முதல் விதி என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக நாம் மனை வாங்கும்போது நாம் அதை கவனிக்க வேண்டியது முதல் விதியாகும். அதாவது நாம் மனை சதுரமாகவோ அல்லது செவ்வகமோ பார்த்து வாங்குவதுதான் சிறந்ததாகும். ஈசானிய வளர்ச்சி, ஈசானிய தளர்ச்சி, குபேர மூலை வளர்ச்சி என்று சொல்வதெல்லாம் ஒரு வகையில் இருந்தாலும் ஈசானியம் எனப்படும் வடகிழக்கு மூலை கிழக்கே வளர்ந்தால் அது கிழக்கு ஆங்கிலேய வெட்டி எனப்படும். இதனால் தென்கிழக்கு குறைந்து கிழக்கு அக்னி வெட்டப்படுகின்றது. வடக்கு திசையில் ஈசானியம் வளர்ந்தால் வடக்கு வாவியா மூலை குறைகிறது. இதனால் வாயு மூலை வெட்டப்படுகிறது. இது போன்ற மனைகள் பெண்களை மனதாலும் உடலாலும் பாதிக்கும். ஈசானிய மூலை வெட்டப்பட்டாலும் குறைந்தாலும் அது ஆண்களை பாதிக்கும். எந்த வடிவத்தில் மனை வாங்கினாலும் அதை சதுரமாகவோ செவ்வகமாகவோ சீர்படுத்திக் கொள்வது வாஸ்துவின் முதல் விதி என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு தலைப்பில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.